Sindhu Bhairavi today episode வீட்டில் வந்து சம்பத் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி உங்களுடைய பொண்ணோடைய நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக முடிக்கிறீங்களா பார்க்கலான்னு வாங்க. அதுக்கு சிவா இருந்துட்டு, டேய் கண்டிப்பாக காயத்ரியோடைய நிச்சயதார்த்தத்தை நல்லபடியாக முடிப்போம், கல்யாணத்தை நல்லபடியாக முடிப்போம், நீ பார்க்க தானே போறேன்றாங்க. அதையும் பார்க்கலாம்டா, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்காதுன்னு மாற சொல்லிட்டு இருக்காங்க. சம்பத்துக்கு தான் காயத்ரியை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க, நாளைக்கு நாங்கள் தட்டு வரிசோடு வரோம், எங்கள் கூட நீங்கள் நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. காயத்ரி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிவா, என்னப்பா இது பெரியம்மா, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. எதுக்காக இந்த விஷயத்த நினச்சி இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லைப்பா, ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ணுறது, இப்போ இந்த அளவுக்கு அடிச்சு இல்லைன்றாங்க பெரியம்மா. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு போகிறாங்க. இந்த விஷயம் பற்றி ஆறுமுகம் தெரிய வேண்டாம்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுமே அழுதுட்டு இருக்கிற காயத்ரி ஆறுமுகத்தை போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. காயத்ரி என்னமாச்சு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கான்றாங்க. அந்த மாறனும் சம்பதம் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆக்ஷன்ல எல்லா உண்மையுமே சொல்றாங்க. கேட்டு ஆறுமுகம் ஷாக் ஆயிட்டு அவனை சும்மா விட மாட்டான் அப்படின்ட்டு கோவமா கிளம்ப போகவும் உடனே அன்னபூரணி நில்லுடா அப்படின்றாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னுவாங்க. அம்மா அவன் வந்து இந்த அளவுக்கு பேசிட்டு போயிருக்கான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, அவனை நான் விட போறது இல்லை. டே அவனை நீ கையை எடுத்ததுனால தானே இப்போ இவ்வளோ பிரச்சனை, காயத்ரியோட வாழ்க்கை இப்படி ஒரு போராட்டத்திலே பிரச்சனையில் இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். தேவையில்லாத வெட்டுறேன் குத்துறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் நீ பண்ணிட்டு இருந்த அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்னுவாங்க. காயத்ரி நீ அவன்கிட்ட சொல்லி வைணுவாங்க. சிவாவுமே வந்து நான் பாத்துக்கிற ஆறுமுகம், தேவையில்லாம நீ கோவப்பட்டு பிரச்சனையை பெருசு பண்ணாத இருந்தா அதுவே போதும் அப்படின்ட்டுலாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த நினைச்சு கோவத்தோடு உள்ள போயிடுவாங்க. பைரவி நீ தாம்மா இந்த நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சு நீ தான் பாத்துக்கணும், அத்தை கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா ஹாஸ்பிட்டல் இருக்கவும் சிவா வராங்க. வா சிவா, எனக்கு தெரியும் நீ வருவன்ட்டு, ஏன்னா உன் பொண்டாட்டி எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாளே சிந்து அப்படின்றாங்க. இங்க பாரு சிவா, நான் சிந்துவை பயன்படுத்துறது தான் சொன்னேன், அப்பயாச்சும் உன்னுடைய வாழ்க்கை விட்டு அவ போறலான்ட்டு, நீ எனக்கு வேணும் சிவா, சரி எப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்ப நீ அந்த சிந்துவை டிவோர்ஸ் பண்ணி அனுப்ப போறேன்றாங்க. இங்க பாரு, நீ ஒண்ணு எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம் ஸ்னேகான்றாங்க. நீ விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட ஒரு பையனை நீ லைஃப் பார்ட்னரா ஏத்துக்கோ, எனக்காக நீ வெயிட் பண்ணணுன்றது ஒரு அவசியமும் கிடையாது சரியான்றாங்க. அதனால உன் மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு சிவா. அப்படி எல்லாம் சொன்னா நான் இதை பண்ணிட்டேனா என்ன சிவா, சிந்து குடலை வாழலாம்னு முடிவெடுத்துட்டியா என்ன அப்படின்றாங்க. அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, கண்டிப்பா நீ என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், என்னால ஒண்ணு பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இங்க பாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா யாரையும் உன் கூட வாழ விட மாட்டேன் அப்படின்றாங்க. பார்க்கலான்னு சிவா சவால் விட்டு போகவும் ஸ்னேகா பயங்கர கோவமா இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா நிச்சயதார்த்தத்துக்கு ரொம்ப அழகா காயத்ரியை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துடுறாங்க. அப்புறம் காயத்ரி ரெடி அம்மா, ரெடி பொண்ணு அழைச்சிட்டு வாங்கணும்னு காயத்ரி அழைச்சிட்டு வராங்க. அப்புறமா இசக்கி அக்கா என்ன கைது டே, கண்டிப்பா அந்த சம்பவத்தை மாறன்னு வர போறாங்க, இப்ப பிரச்சனை நடக்க போகுது பாருடா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை உட்கார வச்சு மாலையில மாத்திட்டு அப்புறம் நிச்சயதார்த்தம், அதாவது டேட்டுமே கல்யாண டேட்டுமே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. தட்டை மாத்தலான்னு மாத்தும் போது மாறனும் சம்பத்தை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டையெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. என்னுடைய சம்பத்துக்கு தான் கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பயங்கரமான சண்டை. ஆறுமுகம் ஒரு பக்கத்துக்கும் வெட்டு கத்தி எடுத்துட்டு வராங்க. என்ன நடக்க போகுது அடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.